அனைவருக்கும் வணக்கம். வரும் ஏப்ரல் மே மாதங்களில் நாடாளுமன்றத்திற்கு தேர்தல் நடைபெற உள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை திமுக Congress கூட்டணி பேசி முடிக்கப்பட்டுள்ளது. அந்த கூட்டணியில் மதிமுக, இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி ஆகியவை இருப்பதாக கூறப்பட்டாலும் இன்னும் கூட்டணி முடிவாகவில்லை. கூட்டணியில் சேர்க்கப்பட்டு அவர்களுக்கும் தொகுதிகள் ஒதுக்கப்படுமா, அல்லது கடைசி நேரத்தில் வெளியேற்றப்படுவார்களா, அல்லது உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வைக்கப்படுவார்களா என்ற குழப்பம் அரசியல் அரங்கில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இதேபோல் அதிமுக பாஜக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. அத்துடன் பாமக, தேமுதிக, Puthiya Thamizhagam, கொங்கு முன்னேற்ற கழகம் என சில கட்சிகளும் அதனுடன் இணைய வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் வரும் நாடாளுமன்ற தேர்தலோடு தமிழகத்தில் காலியாக உள்ள 21 தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடைபெறும் என ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. அதன்படி நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்போடு இடைத்தேர்தல் அறிவிப்பும் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் நடைபெறவுள்ள இடைத்தேர்தலில் குறைந்தது 8 தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெற்றால்தான் ஆட்சியில் தொடர முடியும் என ஒரு நெருக்கடியான சூழல் உள்ளது. அதனால் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள எடப்பாடி பழனிசாமி என்ன வேண்டுமானாலும் செய்ய தயாராக உள்ளார். இந்த நிலையில்தான் பாஜகவுடன் நடைபெற்று வரும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் அதிமுக புதிய ஆயுதத்தை கையில் எடுத்துள்ளது. அதன்படி நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கேட்கும் தொகுதிகளை ஒதுக்கி தந்து விடுவது என்றும், அதே நேரத்தில் இடைத்தேர்தல்களை நடத்தாமல் முடிந்த அளவு தள்ளி போடுவது என டீல் பேசப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாகத்தான் நாடாளுமன்றத்தில் தம்பிதுரை பாஜகவுக்கு எதிராக கடுமையாக பேசி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதன் மூலம் பாஜகவை அதிமுக நிர்பந்தித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தலோடு தகுதி நீக்கம் செய்யப்பட்ட 18 தொகுதிகள் உட்பட 21 தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடைபெறும் என பலரும் எதிர்பார்த்திருந்த நிலையில் அந்த 21 தொகுதிகளுக்கும் தேர்தல் நடக்குமா என்கிற சந்தேகம் எழுந்துள்ளது. கூட்டணி விஷயத்தில் தற்போது யாரை யார் மிரட்டுகிறார்கள் என்பது புரியாத புதிராகவே இருக்கிறது. நன்றி.